ஓம் நமச்சிவாயா. ஓம் ஸ்ரீ ஐயாசாமியை போற்றி. என் இனிய உறவுகளுக்கு பிரபஞ்சன் வாஸ்துவின் மூலமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கமாக நம்ம வீடியோ போடும்போது அனைவருக்கும் தெரிகிற மாதிரி சில பொதுவான வாஸ்து டிப்ஸை வந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதில் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் பொதுவாகவே ஒரு இடத்த வாங்கும்போது தெருக்குத்து அப்படிங்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா எல்லாருமே எங்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. பல பேர்த்துக்கும் தெருக்குத்துவை பற்றி அதிகமான அக்கறையும் கவனமும் அதில் செலுத்துகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வீடுகள் கட்டுவதற்கும் கடைகள் வணிக வளாகங்கள் கட்டுவதற்கும் தனித்தனியாக பலன்கள் இருக்குது. தெருக்குத்தின் மூலிமா பலன்கள் இருக்குது. அதனால் சாதாரண வாஸ்து சாஸ்திரத்தில் உச்சம் நீச்சம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஒரு இடத்த நம்ம வந்து வாங்கும்போது வீடு கட்டுறதுக்காக வாங்குறோமா, இல்லை வணிக வளாகங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்காக வாங்குறோமா அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இடத்த சூஸ் பண்ணலாம். வணிக வளாகங்களுக்கு தெருக்குத்து என்பது நீங்கள் பார்க்கவே வேண்டியதில்லை. அதுக்குள்ளே நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அதுக்குள்ளே ஒரு வேறு பர்சனல் விஷயங்களை நீங்கள் உள்ளே கொண்டு போகிறீங்க, அப்பார்ட் ஃப்ரம் கமர்ஷியலை தவிர்த்து நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா அப்போ நீங்கள் கவ சில விஷயங்கள் நீங்கள் கவனிக்கணும். வீடுன்னு வரும்போது தெருக்குத்து தவறாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது சில பல நேரங்களில் நாம் அதை சரி செய்ய முடியும். அதுக்காக யாரும் மனக்குழப்பத்தோடு இருக்க வேண்டாம். அந்த தெருக்குத்தை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது சரி பண்ணிட்டோம்னா அந்த தெருக்குத்தினுடைய பாதிப்பு நம்மளுக்கு இருக்காது அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒரு பதிவு செய்கிறேன். தெருக்குத்து வந்து டைரெக்டாக தவறான பா பார்வையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதை சரி செய்யணும். தெருக்குத்துவை தவறாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த தெருவினுடைய தாக்கத்தை நம்ம சரி செய்யக்கூடிய அளவில் வாஸ்து நாம் பண்ணணும் அப்படிங்கிற நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம எதையாவது ஒன்று நம்ம பண்ணக்கூடாது, அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அது பண்ணிட்டோம்னா தெருக்குத்து வந்து பாதிக்காது. அது மாதிரி பல இடங்களில் நம்ம பண்ணியிருக்கிறோம். எல்லோரும் இன்றைக்கி ஹாப்பியாக இருக்காங்க. அதனால் நீங்கள்லாம் தெருக்குத்துனால எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்க வேண்டாம். எப்போ தொந்தரவாக இருக்குன்னா அந்த தெருக்குத்துனுடைய தோஷங்களை சரியான முறையில் கட்டட அமைப்புகளை பண்ணலைன்னா மட்டும்தான் தோஷமாக வரும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன். சரி சார், எந்தெந்த தெருக்குத்து நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சைட்டை நீங்கள் நம்ம வாங்கும்போது தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு இப்படி நாலு திசைகள் இருக்குது. இதில் வடகிழக்கில் வடக்கிலிருந்து வரக்கூடிய தெருவும், வடகிழக்கில் கிழக்கிலிருந்து வரக்கூடிய தெருவும், தென்கிழக்கில் தெற்கிலிருந்து வரக்கூடிய தெருவும், வடமேற்கில் மேற்கிலிருந்து வரக்கூடிய தெருவும் பொதுவாகவே நாம் சூஸ் பண்ணிக்கலாம். தென்மேற்கிலிருந்து எந்த ஒரு தெருக்குத்தும் வராமல் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அப்படியே வரங்கிற பட்சத்தில் நான் முதல்லயே கருத்து பதிவு செஞ்சுருக்கேன், வீடாக, கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸாக அல்லது ஒரு தொழில் பல்வேறு மக்கள் வந்துட்டு போகிற மாதிரி இடமா அப்படிங்கிறத நாம் அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த நம்ம வாங்கிக்கலாம். இப்போ ஒரு இடத்த வாங்கி நீங்கள் இன்றைக்கி எப்படியுமே சாதாரணமாக ஒரு இடம் வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் ரூபா, பதினஞ்சு லட்சம் ரூபா, சில இடங்கள்ல இருபது லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ண பண்ணும்போது நல்ல ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு இடத்த சூஸ் பண்ணுங்கள். அந்த சூஸ் பண்ணும்போது அந்த இடத்தினுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிட அமைப்புகளையும் காம்பவுண்டு சுவர்களையும் கரெக்டாக நம்ம பிளான் பண்ணோம்னா பல நல்லது உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு தெருக்குத்தினுடைய அமைப்பை நான் சொல்லியிருக்கேன். தெருக்குத்தினால் வரக்கூடிய பாதிப்புகளை வந்து நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை அணுகுங்க. உங்களுக்கு சரியான முறையில் நேரில் வந்து உங்களுக்கு கைட் பண்ணி உங்களுடைய சந்தோஷத்தில் Prabhanjan Vastu கண்டிப்பாக கூட இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓம் நமச்சிவாய்.